இன்றைய தினம் திரு ஸ்டாலின் பல்வேறு அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி பஸ்ல ஊர் ஊரா போய் திரு எம்ஜிஆர் அவர்களை போலவும் அம்மாவை போலவும் சவுண்டு கொடுத்து பேசுறதா சொல்றார். நான் சவுண்டாவே பேசுறேன், கரெக்டு தானே பேசுறேன்? மைக்கில் பேசுறதா தானே உங்களுக்கு காது கேட்கும். ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அவரால் பொறுத்து கொள்ள முடியல. இப்படி வாணியம்பாடியில் இருக்கிற சட்டமன்றத்தில் இருக்கிற மக்கள் மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நான் சென்ற இடமெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி. அந்த எழுச்சியை பொறுத்து கொள்ள முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதேதோ பேசுறார். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் எம்ஜிஆரும் அல்ல, மாண்புமிகு அம்மாவும் அல்ல, இங்கே இருக்கின்ற மக்களில் ஒருவனாக இருக்கின்றேன். உங்களை போல நான் தலைவன் என்று சொல்லவில்லை, தொண்டன், அண்ணா திமுக தொண்டன். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் தொண்டனாக இருந்து கிளை செயலாளராக இருந்து படிப்படியா உயர்ந்து எனக்கு என்னுடைய கட்சி நிர்வாகிகள் மூலமாக பொதுச் செயலாளர் அடையாளத்தை கொடுத்திருக்கிறார்கள்.